அன்பிற்குரியவர்களே, மீண்டும் ஒரு லெந்து காலம், மீண்டும் ஒரு தபசு நாட்கள் நம்முடைய ஆயுசு நாட்களில் காண செய்த கர்த்தருக்கு தோத்திரம். இது நம்மை நாமே சீர்தூக்கி பார்க்கும் காலம். நாம் அறிந்திருக்கிற வேதனை உண்டாக்கும் வழிகளை விட்டகல வேண்டிய காலம். பாவங்களை உதிர்த்துவிட்டு பரிசுத்தம் துளிர்விட வேண்டிய நேரம். எரேமியா 18ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், அவர்கள் தங்கள் தீங்கை விட்டு திரும்பினால் நானும் அவர்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு மனம் மாறுவேன். இது வேதம் தரும் நிச்சயமான வாக்கு. தீமை அல்லது பொல்லாங்கு இதை பற்றிய ஆழமான தியானத்திற்கு இந்த லெந்து நாட்களில் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பொல்லாங்காய் தோன்றும் யாவையும் விட்டு விலக வேதம் நம்மை வலியுறுத்துகிறது. இந்த பொல்லாங்கின் தோற்றம் அல்லது உதயம் எங்கே என்று கேட்டால் அது ஏதேன் தோட்டமாக காணப்படுகிறது. இன்னும் நான் உயர்ந்து இப்போது இருப்பதை காட்டிலும் சிறந்து தேவனைப் போலாவேன் என்ற எண்ணம் வர தேவதூத தலைவன் பாவதூத தலைவனாக மாறிப்போனான். தேவ சாயலில் உள்ள மனிதன் இன்னும் நான் உயர்ந்து இப்போது இருப்பதை காட்டிலும் சிறந்து தேவனைப் போலாவேன் என்ற ஆசையில் விலக்கப்பட்ட கனியை புசித்து ஜீவாத்துமாவான அவன் வெறும் மாம்சமானான். தேவ கட்டளையை மீறினான். தேவ சமூகத்தை விட்டு துரத்தி அடிக்கப்பட்டான். இழக்கக்கூடாத ஒன்றை இழந்துவிட்டான். இதை ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் விளக்குகிறது. இழந்து போன தேவ சமூகம் தந்த நிறைவான வாழ்வை தேடி மனிதன் ஓட ஆரம்பித்தான். அவனுக்குள் வந்துவிட்ட உலகத்தின் அதிபதியான பிசாசானவன் உலகத்தின் செல்வங்கள், ஆஸ்திகள், சம்பத்துக்கள், பட்டங்கள், பதவிகள், செல்வாக்குகள் இவைகளை கொண்டு இழந்து போன அந்த நிறைவான வாழ்வை பெறலாம் என்ற பொய்யான எண்ணத்தை மனிதனின் மனதில் ஓடவிட்டான். விளைவு போட்டி, பொறாமை, கோபம், எரிச்சல், கொலை, கொள்ளை, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், இச்சை, யுத்தங்கள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள் என்று இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகின்றன. இந்த பொல்லாங்கின் உச்ச கட்டம். இதன் விளைவாக தேவன் எடுத்த பயங்கரமான முடிவை வேதம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினதென்றும் அவனுடைய இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு. 6ஆம் வசனம், தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இதயத்துக்கு விசனமாயிருந்தது. மட்டுமல்ல, ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தையும் 13ஆம் வசனத்தையும் வாசிக்கிறேன். பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாயிருந்தது, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது.
மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழிகளை கெடுத்து கொண்டிருந்தார்கள். மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன் என்று தேவன் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இவர்களின் மத்தியில் நோவா தேவனோடு சஞ்சரிக்கின்றான், நீதியை தேடுகின்றான். பிரியமானவர்களே, பொல்லாங்கின் உச்ச கட்டம் பேரழிவு. அழிவிலிருந்து பாதுகாக்கப்பட நோவா பேழையை கட்டுகிறார். அன்றைய உலக மக்கள் ஓடி ஓடி உழைத்து கொண்டிருந்த காலத்தில் ரட்சிப்பையும் நீதியையும் தேடின நோவா ஒரு முட்டாளாக பார்க்கப்பட்டிருப்பான். எல்லாரும் வீட்டை கட்டி கொண்டிருக்கையில் இவனோ பேழையை கட்டி கொண்டிருந்தான். உலக வரலாறு அதுவரை அறிந்திராத ஒன்று மழை. அன்று மழை பொழிந்தது. பனிவிழும் மலர்வனமானது நீர் கொட்டின வானத்தை பார்த்தது. அலறி ஓடினது, மூழ்கி மாண்டது. பொல்லாங்கின் விளைவு பேரழிவு. பிரியமானவர்களே, அன்புக்குரியரே, பொல்லாங்கு ஏதேனும் நம் வாழ்வில் இருந்தால் அதை இன்றே தவிர்த்து விடுவோம். மீண்டும் ஒரு கிருபையின் நாள் இது. பொல்லாங்கு வளர்ந்தால் பேரழிவு நிச்சயம். அதை உணர்ந்து இன்றே அதை தவிர்த்தால் மன்னிப்பு இலவசம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.